சாந்தமில் மோக எரி திருவெங்கட Thirupugazh. சாந்தம் இல் மோக எரி காந்தி அவா அனில மூண்டு அவியாத சமய விரோத. சாந்தம் மன அமைதி இல்லாத, காமம் என்னும் நெருப்பின் ஒளியையும், அவா ஆசை என்னும் அனிலம் காற்றையும், மூண்டு மும்மரமாய் தோன்றி பின்பு அடங்காத சமயப் போராட்ட பகை சம்பந்தமான சாங்கலை வாரிதியை நீந்த ஒணாது உலகதாம் துணை ஆவரென மடவார் மேல். சாகும் கலை அழிந்து போகின்ற கலைநூற்கடலையும் நீந்த முடியாமல் கடக்க முடியாமல் உலகத்து மக்களே துணையாவர் என கருதி மாதர்கள் மீது மயக்கம் கொண்டு ஏந்திள வார்முளரி சாந்தணி மார்பினோடு தோய்ந்து உருகா அறிவு தடுமாறி, அந்த மாதர்களுடைய மார்பின் மீது படிந்து உருகி அறிவு தடுமாறி ஏங்கிட ஆருயிரை வாங்கிய காலன்வசம் யான் தனி போய்விடுவது இயல்போதான். நான் திகைக்க என் அரிய உயிரை வாங்க வரும் காலன் கையில் பட்டு நான் தனியே துணையின்றி செல்வது இயல்போதான், நீதியோதான், தகுதியோதான். காந்தளின் ஆன கர மாந்தரு கானமயில் காந்த விசாக சரவண வேளை. காந்தள் மலர் போன்ற திருக்கரங்களை உடையவளும் மான் பெற்ற காட்டு மயில் அணையவளுமான வள்ளியின் மணவாளனே, விசாகனே, சரவணனே, செவ்வேளே, காண்தகு தேவர் பதி ஆண்டவனே, சுருதி ஆண்டகையே இபமின் மணவாளா. அழகிய தேவர் தலைநகரை அமராவதியை ஆண்டவனே, வேதப் பொருளாம் நம்பியே, இபம் யானை போற்றி வளர்த்த மின் போன்ற தேவசேனையின் மணவாளனே, வேந்த குமார குக சேந்த மயூர வடவேங்கட மாமலையில் உறைவோனே, வேந்தனே, குமரனே, குகனே, சேந்தனே, மயிலனே, மயில் வாகனனே, வடவேங்கட மாமலையில் உறைபவனே, வேண்டிய போது அடியர் வேண்டிய போகமது வேண்ட வெறாது உதவு பெருமாளே. வேண்டும் பொழுதெல்லாம் அடியார்கள் தங்களுக்கு வேண்டியுள்ள போகத்தை சுகத்தை உன்னிடம் விண்ணப்பித்து வேண்ட சற்றேனும் வெறுப்பு காட்டாமல் வேண்டிய அந்த போகத்தை அவர்களுக்கு தந்து உதவும் பெருமாளே, என் அரிய உயிரை வாங்க வரும் காலன் கையில் பட்டு நான் தனியே செல்வது இயல்போதான்.
சாந்தமில் மோகையரே கார்த்தியவ அனிலம் மூடவியாத சமய விரோத. சாந்தமில் மோகையரே கார்த்தியவ அனிலம் மூடவியாத சாங்கலை வாரிதியை நீந்த உணதுலக தாந்துளையாவரென மடவாமே.
சாங்கலை வாரிதியை நீந்த குணாதுலக தாந்துணையாவரென மடவாமே.
ஏந்திளவார் உளறி சாந்தனி மார்பினோடு தோய்துருக அறிவு தடுமாறி.
ஏந்திளவார் உளறி சாந்தனி மார்பினோடு தோய்துருக அறிவு தடுமாறி.
ஏங்கிட ஆருயிரை வாங்கிய காலபசம் யான் தனி போய்விடுவது இயல்போதான்.
ஏங்கிட ஆருயிரை வாங்கிய காலபசம் யான் தனி போய்விடுவது இயல்போதான்.
காந்தளி நானகர மாதரு கானமயில் காந்த விசாக சரவண வேளே.
காந்தளி நானகர மாதரு கானமயில் காந்த விசாக சரவண
கானமயில் காந்த விசாக சரவண வேளே.
கானமயில் காந்த விசாக சரவண
காண்டகு தேவபதி ஆண்டவனே சுருதி ஆண்டகையே இவமில் மணவாள.
காண்டகு தேவபதி ஆண்டவனே சுருதி ஆண்டகையே இவமில் மணவாள.
வேந்த குமார குக சேந்த மயூர படவேங்கட மாமலையில் உறைவோனே. வேந்த குமார குக சேந்த மயூர படவேங்கட மாமலையில் உறைவோனே.
வேண்டிய போரடிய வேண்டிய போகமது வேண்டிய பெறாமுதல் பெருமாளே. வேண்டிய போரடிய வேண்டிய போகமது வேண்டிய பெறாமுதல்
எங்கிட ஆருயிரை வாங்கிய காலவசம் யாத்தனி போய்விடுவது வேண்டின போதடிய வேண்டிய போதமது வேண்டதெராதுரவு பெருமாளே.
வேண்டிய போதடிய வேண்டிய போதமது வேண்டதெராதுரவு
பெருமாளே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன். ஓ நம் செய்ய. வணக்கம்.